சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ எல்லாருக்கும் ஹாப்பி வெனஸ்டே. நல்லா சில் மார்னிங், நல்லா குளிருது.
ம்.
Welcome back to Gobi Amma. ஒரு 2 நாள் வீடியோ வரல, கேட்டிருந்தீங்க. நிறைய பேர்லாம் இல்லை, ரெண்டே பேர் கேட்டிருந்தீங்க. ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, இன்னொருத்தர் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டீங்க என்னாச்சுங்கன்னா ஏதாவது பிரச்சனை அப்படின்ட்டு.
ம்.
சின்ன பிரச்சனை இருந்தது, ஆனால் தான் 2 நாள் வீடியோ எடுக்கல. சரி ஓகே, இன்னைக்கு வந்து சரி ஆரம்பிச்சிட்டானா.
ம். <laughs> கம்மிசன் என்ன நல்ல பையன்
நம்மளுக்கு வந்து வீடியோ எடுக்கும்போது தாங்க தொந்தரவே. பாருங்க வந்தேன்,
சார். இவன் தான் கத்தனது.
வீடியோ எடுக்கும்போது தான் நமக்கு தொந்தரவு வருது. பரவாயில்ல. ஸோ இந்த இது வந்து இன்னைக்கு தான் பழைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து செக் பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு மிஸ் பண்ண ஒரு டாபிக் இது.
ம்.
நாங்கள் கொடைக்கானல் போயிருந்தோம்.
ஓ!
ரெகுலராக பார்த்தவங்களுக்கு தெரியும், இருக்கு ஒரு 10 மாதம் மேலேயே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். இருக்கு, இருக்கு.
ஸோ அந்த கொடைக்கானலில் வந்து நடந்த ஒரு சம்பவம் எங்களை ரொம்பவுமே ஹர்ட் பண்ணுச்சு. அதுவும் என்ன மாதிரி ஃபாரஸ்ட் லவர் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி சம்பவம் வந்து ரொம்ப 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 மனசை காயப்படுத்துச்சு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் பல பேருக்கு கிட்டத்தட்ட 90% பேருக்கு அந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறதே தெரியாது.
ஆமா. நம்ம கடைசியா போனது.
அது கடைசியாக போனது.
ம்.
அதுவும் நான் எங்களுக்கும் தெரியாது. ஃபாரஸ்ட் அங்கே இருக்கிற டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒருத்தர் ஒரு
அந்த குணா கோவிலுக்கு போகும்போது பேசுனது தானே? அவர்கிட்ட பேசணும்.
அவங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அதுக்கு வந்து நிறைய
பர்மிஷன் எல்லாம் வாங்கணும்.
பர்மிஷன்லாம் வாங்கணும். டப்புன்னுலாம் கார் எடுத்துகிட்டு போக முடியாது.
<laughs> ஆமா.
அதுக்கு வந்து ஒரு 7 மணிக்கே போய் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு வெயிட் பண்ணி நின்று ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து 9 மணிக்குள்ளே அந்த உள்ள என்ட்ரி ஆயிரும்.
ஃபாரஸ்ட்குள்ள போகணும். அப்ப மத்தியானம் 2 மணிக்குள்ளயா?
அவ்வளோ 3 hours 4 hours தான் ட்ராவலே மொத்தமே. ஸோ அந்த இடமெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வண்டிகள் பெருசாக அலௌடு இல்லை.
ம்.
ஒரு குறிப்பிட்ட வண்டிக்கு தான் அலௌடு. ஒரு 10 வண்டி இல்லை ஒரு நாளைக்கு வந்து ஒரு 15 வண்டி 20 வண்டி அவ்வளோதான் மேக்ஸிமமே. அதுவும் கார் மட்டும்தான் அலௌடு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து அனிமல்ஸ் அதிகமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய டேஞ்சரான பிளேசஸ் இருக்குது. இறங்கி நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கும் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டு வந்துடணும்.
அவசர அவசரமா பார்த்துட்டு ஓடி வந்துடணும்.
அப்படிதான். ஏன்னா எப்போ எது வரும்னு தெரியாது. அந்த மாதிரி ரொம்ப டேஞ்சரான பிளேஸு. அங்கே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருக்கிறாங்க. செக் போஸ்ட்லேயே அந்த உள்ள என்ட்ராகிற இடத்துல செக் போஸ்ட் இருக்கும்.
ஆமா.
அந்த இடத்துல வந்து காரை வந்து ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. ஃபுல்லாகவே செக் பண்ணுவாங்க. எந்த பிளாஸ்டிக் பொருள் இருக்கக்கூடாது, ஸ்நாக்ஸ் ஒரு ஸ்நாக்ஸ் அந்த எதுவுமே இருக்கக்கூடாது.
சாப்பிட்ற பொருளும் கொண்டு போகக்கூடாது.
தண்ணி பாட்டில், வாட்டர் பாட்டில் கொண்டு போகவே கூடாது.
நானும் கேட்டேன், தண்ணி பாட்டில் இல்லாமல் எப்படிங்க 3-4 ஹவர்ஸ் அப்படின்னா, இல்லைங்க இது ரூல்ஸு, நீங்கள் வேறு வழி இல்லை. ஏன்னா நாங்கள் கொண்டு போனது எல்லாமே எடுத்து பேக் பண்ணி அவங்க எடுத்துட்டாங்க, நீங்கள் ரிட்டன் வரும்போது எடுத்துங்க அப்படின்னாங்க. பார்த்தா பல பேக்ஸ் அங்கே கிடந்துச்சு. ஸோ இவ்வளோ ரூல்ஸ் எதுக்கு அப்படின்னா, ஃபாரஸ்ட்குள்ளே இந்த மாதிரி மழை காய் இதெல்லாம் போடக்கூடாது, ரொம்ப டேஞ்சர் அப்படிங்கிறனால. ஸோ ஓகே அப்படின்ட்டு எல்லாம் கிளம்பிட்டோம். நிறைய இடம் இருக்குது, அதெல்லாம் நான் தனியாக வீடியோ வரேன். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடைசி அந்த ட்ரிப்லேயே மேலேருந்து ஆரம்பித்து கடைசி ஒரு இடம் வந்து பேரிஜம் லேக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏரி, ஒரு சின்ன ஏரி.
ம். ஏறி. ம். ம்.
அந்த ஏரிக்கிட்ட தான் வந்து கடைசியாக நாங்கள் போய் இறங்குனது. அந்த இடத்துல வந்து
இறங்கி நாங்கள் அந்த பாறை மேலே எல்லாம் உட்காந்து, அது மரத்து மேலே.
பெரிய குளம். ஆமாம், பெரிய குளம். அந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அனிமல்ஸும் அங்கே தான் வந்து தண்ணி குடிக்கும். 100% வந்து தண்ணி குடிக்கும். இப்போ நம்ம போகிற டைமுக்கு வராது. ஏன்னா நம்ம போகும்போது 10, 10:30, 10 மணிக்கு மேலே ஆயிரும்.
ம்.
அந்த டைமுக்கு வராது. அந்த சேஃபரான டைமில் தான் நம்மளை அனுப்புகிறாங்க. பட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான இடம். அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் நானும் அம்மாவும் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம டிரைவர் முத்து தான் வந்து கூட வந்து அவர் தான் கார் ஆக்சுவலாக ஓட்டி ஆகணும்னு வந்தார். அவர் தான் கேமராலாம் எடுத்துகிட்டு இருந்தார். அந்த கடைசியாக லேக்கில் உட்காந்து எல்லாம் நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ஆமாம், அவங்க ஒரு பஸ்ஸில் வந்தாங்கன்னு நினைக்கிறேன்ல.
இல்லை, அது தனி பஸ் இருக்குது, காரில் வந்தவங்க வராங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க.
காரு.
ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அப்படின்னு அங்கே போட்டிருந்தது எதுக்காக, இந்த மாதிரி எந்த அனிமல்ஸ்க்கும் அதுக்காக தான் அந்த ரூல்ஸ் போட்டிருந்தாங்க.
தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
அங்கே வந்து ஒரு கப்புள்னு சொல்கிற அவங்களுக்கு வந்து ஒரு 50+ இருக்குங்க ரெண்டு பேருக்கும்.
ம். வயசானவங்க தான்.
வயசானவங்க, ரொம்ப வயசெல்லாம் இல்லை, ஒரு 50+ இருக்கும்.
40 வயசு, 45 வயசு, 50 வயசு.
ஒரு 45 to 55க்குள்ள ரெண்டு பேருக்குமே இருக்கும். ரெண்டு பேரும் வராங்க. வெல் எஜுகேட்டடுங்க ஆள். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நல்லா பக்கா வெல் எஜுகேட்டட், நல்லா வசதியானவங்க, நல்ல பணக்காரங்க, நல்லா தெரியுது.
இல்லை.
நாங்கள் விளாக் எடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ வந்து நான் டக்குன்னு பார்க்குறேன், அந்த லேடிஸ், அந்த லேடி வந்துருந்தாங்க. அந்த லேடி வந்து இந்த சைஸ் வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிச்சிட்டு, எனக்கு இங்கே விளாக் பேசிட்டு இருக்கும்போது தண்ணி எடுத்து அவங்க வாட்டு ஹேண்ட்பேக்லேருந்து தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
என்னடா அது தண்ணியே இங்கே கொண்டு வர, அந்த வாட்டர் பாட்டில் கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்களே, கொண்டு வந்தாங்க அப்படின்னு அந்த தாட் இருந்துட்டு இருக்கும்போதே அந்த குடிச்சிட்டு அந்த பாட்டில் அப்படியே மூடி அப்படியே கீழே போட்டாங்க.
இவங்க எப்படி வந்து?
அந்த இடத்துல குரங்குகள் அதிகமாக இருக்கு.
ஆமாம்.
சரி, எனக்கு கீழே போட்டோடனே நான் அப்பயே வந்து முத்து தான், தங்க முத்து வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு.
பார்ப்போம்.
எனக்கு கீழே போட்டது பார்த்தோன்னே எனக்கு கோவம் வந்துச்சு. அடுத்த செகண்ட் நான் அந்த கோவப்படுற செகண்ட் அந்த முடியறதுக்குள்ளேயே ஒரு குரங்கு வந்து அந்த வாட்டர் பாட்டிலுக்கு எடுத்துருச்சு. அவங்க நிற்கிறாங்க, பக்கத்துலேயே வாட்டர் பாட்டில் கீழே போடுறாங்க. உடனே வந்து ஒரு குரங்கு எடுத்து அதை ஓப்பன் பண்ண முடியாமல் அந்த மூடி இருக்குல்லங்க, மூடி போட்டு கடிச்சிட்டு, அதை கடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா அது பிளாஸ்டிக் அப்படியே உள்ளே போகுது.
மூடி பிளாஸ்டிக்
எனக்கு பயங்கரமான கோவம், அவ்வளோ கோவம் வந்துருச்சு எனக்கு. ஏன்னா அனிமல்ஸு, ஃபாரஸ்ட்டு, நேச்சர்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். செம்ம.
பிளாஸ்டிக் வயிற்றுக்குள்ளே போனால் அதுக்கு
ஆமாம், அதுக்கு தான் அவ்வளோ தூரம் கத்திட்டு இருக்கேன். எனக்கு செம்ம கோவம். நான் அப்படியே போயிட்டேன். நேரா கத்திக்கிட்டே போயிட்டு அந்த குரங்கை விரட்டி விட்டேன். போ போ, போன்னு எல்லாம் விரட்டி விட்டேன். விரட்டி விட்டு அந்த பாட்டில் எடுத்து பார்த்தா அந்த மூடி வந்து அந்த அந்த இதுல இருந்து ஒரு காவாசி காணோம், தின்றுச்சு.
ஆமா.
நான் அதை அப்புறம் எடுத்து அந்த மூடியெல்லாம் இது பண்ணிட்டு அங்கே அந்த இதை போட்ட ரெண்டு அந்த பர்சன்ஸ் ரெண்டு பேரும் பக்கத்தில் நிற்கிறாங்க. நாங்கள் நின்று பேசுறேன். கொஞ்சமாவது சென்ஸ் வேண்டாமா? இதை சொல்லி தானே அனுப்பிவிட்டாங்க, வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வரக்கூடாது.
ஆமா.
இது எதுக்கு சொன்னாங்க? பிளாஸ்டிக்ஸ் கொண்டு வரக்கூடாது எதுக்கு சொன்னாங்க? இந்த மாதிரி குரங்குகள்லாம் ஏதாவது சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு பெரிய பிரச்சனையாகும், என்ன இது கூடவா தெரியாது அப்படிங்கிற பேசிட்டு இருக்கிறோம்.
வயித்துக்கு
அவங்க ரெண்டு பேரும் நின்று கேட்டுருக்குறாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா, சாரிங்க நான் ஏதோ ஒரு கவனத்துல போட்டேன். ஏன்னா அது போடுறதுக்கும் ஒரு டஸ்ட்பின் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த குரங்கு கை விடாத மாதிரி ஒரு டஸ்ட்பின் மாதிரி ஒரு அந்த மாடலில் வச்சிருக்கிறாங்க.
சின்ன
அட்லீஸ்ட் அதுலயாவது போட்டிருக்கலாம். சரி கொண்டாந்துட்டாங்க, தண்ணி தாகம், சரி கொண்டாந்துட்டாங்க, அதுலயா போட்டிருக்கலாம். நான் அதை பேசிட்டு இருக்கிறேன். ஒரு சின்ன கில்ட்டு கூட அவங்க ரெண்டு பேர் ஃபேஸ்ல இல்லைங்க. ஐயோ அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, நம்மளை தான் சொல்றாங்க.
கொஞ்சம் கூட
ஏன்னா அவங்க அங்கதான் நிக்கிறாங்க. நான் அவங்க முன்னாடி எடுத்து இந்த குரங்கிட்ட இருந்து வாங்குற விளையாட்டு இல்லைங்க, நானே ரிஸ்க் எடுத்து தான் போனேன்.
ஐயோ! ஆமா.
ஏன்னா அது திருப்பி எனக்கு கடிச்சிருக்கலாம். நான் பரவாயில்ல இருந்தாலும் என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு போய் நான் டக்குன்னு அந்த குரங்கிட்ட இருந்து புடுங்கிட்டு நிறைய ரிஸ்க் எடுத்து அவங்க பார்த்துட்டே இருக்காங்க. நிறைய அந்த சுத்தி வந்தவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன அப்பாலஜைஸ் கூட அவங்க பண்ணல. நின்னுட்டே இப்படி பா இப்படி பா நான் பேசிட்டு இருக்கிறேன், நான் பாட்டு கத்திட்டு இருக்கிறேன்.
சாரின்னு கூட சொல்லலைங்க.
ஒரு சாரி சொல்ல, தெரியாம பண்ணிட்டேன், இனிமே பண்ணல, ஒண்ணுமே பேசலைங்க. அவங்க பாட்டு நின்றுட்டு இருக்காங்க, பார்த்துட்டே இருக்காங்க. அவங்க பாட்டு திரும்பி நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு அங்க சுத்தி இருக்கிற சின்ன சின்ன பசங்க கூட, அந்த காலேஜ் பசங்க ஒரு ஜோடி ஜோடியா வந்திருந்தானுங்க.
ஆமா.
அவங்க கூட என்னன்னா இப்படி பேசுறீங்க, இது இது தப்பு, அவங்க கேட்டுட்டே இப்படி பாட்டுக்கு கண்டுக்காம போறாங்க அப்படின்னு. ஃபேமிலியெல்லாம் வந்திருந்தா அவங்களும் பார்த்துட்டு, தமிழ் ஃபேமிலி நிறைய பேர் இருந்தா அவங்களும் பார்த்துட்டு, என்னங்க இவங்க ஆள் பார்த்து இவ்வளோ நல்லா படிச்சவங்களாட்டு இருக்காங்க, நல்லா வசதியா இருக்கிறாங்க, ஆள் பார்த்தாவே நல்லா ஜென்யூனா தெரியுது, இது இப்படி பண்றாங்க, என்னங்க சென்ஸே இல்லையா அவங்களுக்கு, it's at least நீங்க பேசுறீங்க அதுக்காவது ரெஸ்பான்ஸ் பண்ணலாம், ஒண்ணுமே பேசாம அவங்க பாட்டுக்கு போறாங்க அப்படின்னாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது
நான் பேசுறதுக்கு மரியாதையே ரெஸ்பான்ஸே இல்ல.
ஒண்ணு அது எனக்கு சரி ஓகே, அங்க அட்லீஸ்ட் அது அவங்களுக்கு புரிஞ்சுதான்னு கூட எனக்கு தெரியல. ஒரு தப்பு அது அவங்களுக்கு புரிஞ்சுதான்னு கூட தெரியல. சரி பரவாயில்லன்ட்டு நான் அந்த வாட்டர் can எடுத்து போட்டு தென் வந்து போய் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல அங்க நிறைய பேர் கார்டு இவங்கெல்லாம் நிறைய பேர் அவங்ககிட்ட அப்புறம் இன்ஃபார்ம் பண்ண இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்கன்னு அவங்களை வந்து தலையில அடிக்கிறாங்க.
டிக்கெட்டு. ம்.
என்னங்க நாங்கள் எவ்வளோ தூரங்க நாங்கள் செக் பண்றது பாருங்க, ஹேண்ட்பேக்ல கொண்டு வந்துருக்குறாங்க, ஹேண்ட்பேக் செக் பண்ண விட மாட்டாங்களாமா லேடிஸ் வந்து.
ம். ஆமா.
இது வந்து அங்கே செக் போஸ்ட்ல இருக்கிற ஒரு ஹையர் ஆஃபீஸருக்கே நான் போய் சொல்லும்போது என்னோட பேக்ஸ் எல்லாம் எடுக்க போனாங்களா. அப்போ நான் கேட்கும்போது எங்க திங்ஸ் இவ்வளோ எடுத்து வச்சீங்களே, அங்கே வந்து வாட்டர் பாட்டில் இப்படி போட்டாங்க அப்படிங்கும்போது நாங்கள் என்னங்க பண்றது, நாங்களும் தலையால் அடிச்சு சொல்றோம். ஹேண்ட்பேக்கை செக் பண்ண ஓப்பன் பண்ண சொன்னா ஹேண்ட்பேக்ல என் பர்சனல் இருக்கும், அதெல்லாம் நீ எதுக்கு பாக்குறேன்னு திருப்பி பேசுறாங்க.
ஆமா.
கொஞ்சம் வசதியானவங்கும் போது நான் பேச முடியலைங்க.
நாங்க அதில எது வேணா வச்சிருப்போம். நீங்க அதில செக் பண்ணாதீங்க அப்படின்னு.
இப்ப அவங்க இப்படி பண்ணா நான் என்னங்க பண்றது?
இதுல எனக்கு அம்மா எப்பவும் என்கிட்ட அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, படிச்சிருக்கியே அறிவு இல்லையா, படிச்சிருக்காங்களே அறிவு இருக்காதா அப்படின்னு.
ஆமா.
இதுல படிப்புக்கும் அறிவுக்கும் எங்க சம்மந்தம் இருக்குன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த காலத்துல படிப்புங்கிறதே ஒண்ணு இல்லாதப்போ அவங்களுக்கு இருந்த ஒரு அறிவு, அந்த பொது அறிவுன்னு சொல்லுவாங்க.
இப்ப படிச்சவங்களுக்கெல்லாம் அவ்வளோதாங்க.
இப்ப படிச்சு என்ன இருக்குது இவங்களுக்கெல்லாம், புரியுதுங்களா? படிப்புக்கு அறிவுக்கு சம்மந்தமே இல்லைங்க. ஏன்னா படிச்சிருந்தா அறிவு வரும் அப்படின்னா எது தப்பு எது சரின்னு புரிஞ்சுக்க முடியும். சத்தியமா சொல்றேன், படிப்புக்கு அறிவுக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னா இப்ப இந்த ஜென்ரேஷன் எல்லாருமே படிச்சிருக்கானுங்க. படிச்சவன் என்ன அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறான்?
இல்ல.
மரியாதை இல்லை எவனுக்கும், கண்டபடி வந்து கமெண்ட் பண்றது, அடுத்தவன் வயிற்றுல அடிக்கிறது, என்ன எதுன்னே தெரியாம பேசுறது,
என்ன போய் செஞ்சிருக்காங்கன்னு புரியறதே இல்ல.
அடுத்த புரியறது, ஒருத்தர் என்ன செஞ்சிருக்கிறாங்க அது எதுவும் புரியறது இல்லை, அடுத்தவன் மனசை கஷ்டப்படுத்துறது. ஸோ அப்ப இது படிப்புக்கு அறிவுக்கு சம்மந்தம் இல்லை, ஒத்துக்கிறீங்களா? நானும் அதான் அம்மாட்ட அப்ப சொல்லுவேன், இது படிப்புக்கும் இதுமேல் இந்த வார்த்தை இது யாராவது இதுக்கு முன்னாடி சொன்னிருந்தாங்கன்னா அதை விட்டுரு, படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே இல்லை, இனிமேல் இதை சொல்லாதேன்னு நான் பேசுவேன்.
ஆமா.
நம்ம
நான் இப்ப அதையே சொல்றது இல்லைங்க.
இந்த வார்த்தை எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா யாராவது சொல்லுவாங்க, கொஞ்சம் வயசானவங்க எல்லாம் பார்த்தா படிச்சிருக்கியே அறிவு இல்லையான்னு கேட்டாங்கன்னா சொல்லிருங்க, படிப்புக்கு அறிவுக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்குள்ள போறீங்க, ஒரு ரூல்ஸ் அப்படின்னு வச்சிருக்கிறாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
அதை ஃபாலோ பண்ணலைன்னா நிறையா இதுலெல்லாம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு இஷ்யூவெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நான் போகிற கேரளா சைடு ஃபாரஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டிலை நீங்கள் காரில் போயிட்டு இருக்கும்போது இப்படி கீழே போட்டு போனீங்க அப்படின்னா அடுத்த செகண்ட் உங்க நீங்கள் அடுத்த செக் போஸ்ட் கிராஸ் ரீச் பண்ணுறக்குள்ளே இங்கே இருக்கிற யாரோ ஒரு வாட்சர் வந்து வண்டி நம்பர் முதல் கொண்டு நோட் பண்ணி சொல்லிடுவான். அங்கே பிடிச்சாங்கன்னா 25,000 ரூபா ஃபைன். நான் கண்ணால் பார்த்துருக்கேன். இங்கே நான் ஒரு ஃபாரஸ்ட்டில் உட்காந்துருக்கும் போது ஒரு ஃபேமிலி காரில் போகும்போது வாட்டர் பாட்டில் கீழே ஓடுறாங்க. உடனே இந்த பர்சன் எடுத்து வாக்கி டாக்கியில் இந்த நம்பர் வண்டி நம்பர் செக் போஸ்ட்டில் நிறுத்தினாங்க, நிறுத்திட்டாங்க, 25,000 ரூபா ஃபைன். ஸோ எதுக்கு சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்கிறது கொஞ்சமாக யோசிக்கணும்.
ஆமா, புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம நான் போறதுனால இப்ப விலங்குகளுக்கு தொல்ல வரும்னா, நம்ம அது பண்ணவே கூடாது.
ஏன்னா அதுக்கெல்லாம் வயிற்றுக்குள்ளே ஏதாவது போச்சுன்னா அது டைஜஸ்ட் ஆகாது, இறக்கறக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யாராவது ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அது ஏன் சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுங்க. உடனே ஒரு பேர் வச்சிருவீங்க பூமர் அப்படின்ட்டு. நான் சொல்கிறேன் பாரு, நல்ல வேளை இந்த காலத்தில் வந்து விவேகானந்தர் இந்த மாதிரி பெரிய பெரிய இவங்கெல்லாம் இல்லை, இந்நேரம் இருந்து இந்த இவங்கெல்லாம் இந்நேரம் இருந்து இந்த மாதிரி ஏதாவது நல்ல திருவள்ளுவரே இருந்து இந்த காலத்தில் வந்து ஏதாவது சொல்லியிருந்தாருன்னு வைங்களேன், அவங்களுக்கும் சேர்த்து பூமர்னு தான் வச்சிருப்பீங்க.
<chuckles> பெரிய பெரிய புத்தர், இயேசு இவங்கெல்லாம் இல்ல.
ஒருத்தர் நல்லா சொல்லும்போது அது என்ன சொல்றாங்க, நம்மளுக்கு ஏதாவது அதில் யூஸ் இருக்கா, நம்ம ஏதாவது அந்த மாதிரி தப்பு பண்றோமா அப்படின்னு புரிஞ்சுக்கிற ட்ரை பண்ணுங்க. இல்லை நான் இப்படித்தான் சீரழிஞ்சு சீர்கெட்டு நாசமா போவேன்னா போயிடுங்க, இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. பட் சொல்றது எங்க கடமை. யாருமே கேட்கல அப்படிங்கறக்காக எங்களுக்கு பூமர்னு சொல்றதுக்காகலாம் நான் வந்து சொல்லாம இருந்தேன்னு வைங்களேன், ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது இது உங்களுக்கு புரியும்.
சொல்லாம இருக்க முடியாது.
நீங்கள் அந்த ஸ்டேஜுக்கு வருவீங்க. ஒரு அந்த குறிப்பிட்ட ஒரு ஏஜ் வரும்போது, அந்த ஒரு மெச்சூரிட்டி வந்து அந்த ஒரு ஏஜ் வரும்போது நீங்கள் 4 பேருக்கு சொல்கிற ஸ்டேஜுக்கு வரும்போது அப்போ புரியும்.
சரி.
ஆமாம் இல்லை, இதெல்லாம் அவங்க நிறைய பேர் இதுக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல, நம்ம கேட்கலையே, இப்போ நம்ம சொல்லுவோம், இப்போ நம்மளே கேட்கலையே, இப்போ நம்ம சொல்லும்போது நம்ம அடுத்த ஜென்ரேஷன் கேட்குமா, இன்னும் சுத்தமாக மோசமாக போகுமே அப்படின்னு அப்போ தான் புரிஞ்சுக்குவீங்க. சரி, ஓகே. ஃபாரஸ்ட் சைடில் போகிற இது இருக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்கெல்லாம் ஃபாரஸ்ட்னா என்ன, விலங்குகள்லாம் என்ன, இது எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட போங்க. சும்மா ஏதோ கோவா போகிறேன் இந்த மாதிரி அந்த தாட்டோட ஃபாரஸ்ட்குள்ளே போகாதீங்க. ஃபாரஸ்ட்குள்ள முக்கியமான ரூல்ஸு, எந்த அனிமல்ஸுக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. அதே கொடைக்கானலில் நாங்கள் பார்த்தோம், ஒரு காலேஜ் பஸ்ஸு ஃபுல் சவுண்டு வச்சு, அந்த அது என்ன பைன் ஃபாரஸ்ட்டு அங்கே முன்னாடி தானே, ஃபுல் சவுண்டு வச்சுட்டு பஸ்ஸில் ஆட்டம் மாட்டிட்டு வந்தானுங்க.
ஆமா. ப ஆமா, ஆமா. பைன் ஃபாரஸ்ட் தான்.
நிறுத்தினானுங்க 2 பஸ்ஸு, மொத்த காலேஜ் பஸ்ஸையும் நிறுத்தி ஓரம் கட்டினானுங்க.
<laughs> இனி எவ்வளோ ஃபைன் போட்டாங்களோ தெரியல.
எவ்வளோ தெரியாது, லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இருந்தானுங்க. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் பிடிச்சி வார் வார் பிடிச்சி கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு கிடந்தாங்க. சரி, இதெல்லாம் தெரியாம ஃபாரஸ்ட்குள்ளே போகிறேன் ஃபாரஸ்ட்குள்ளே போகிறேன்லாம் ஆடாதீங்க. ஃபாரஸ்ட்குள்ளே போகிறதெல்லாம் விளையாட்டு இல்லை, ரொம்ப ரிஸ்க் இருக்குது, ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கணும், நம்மளும் சேஃப்டியாக இருக்கணும், ஃபாரஸ்ட்டையும் சேஃப்டியாக பார்த்துக்கணும், விலங்குகளையும் சேஃப்டியாக பார்த்துக்கணும். சரி, ஓகே. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம், ஏதோ சொல்லணும். இதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபாரஸ்ட் அப்படின்னாவே எனக்கு ரொம்ப உயிர்.
ஆமா.
ஸோ இது விளையாட்டாக எடுத்துக்காம இதை பிடிச்சி போயிடீங்கன்னா உங்களுக்கே ஃபாரஸ்ட் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்டா எனக்கு அப்போ தோணும், ஓ இதனால தான் இவன் ஃபாரஸ்ட்னா ரொம்ப பிடிக்குது அப்படின்னு. ஒரு டைம் விசிட் பண்ணுங்க, பட் தாட் முழுக்க ஃபாரஸ்ட்டை இயற்கையை ரசித்து போகணும்னு நினச்சி போங்க, உங்களுக்கும் அந்த ஃபாரஸ்ட் ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே. வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயம் ஏதாவது சொல்லும்போது அதை ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும். சத்தியமாக வாய்ப்பு இல்லை, பார்க்குறவங்களுக்கே புரிய போகிறதில்ல, அப்புறம் எங்கே நீங்கள் போய் ஷேர் பண்ண போகிறீங்க.
அது என்னமோ உண்ம.
சரி, ஓகே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷன் ஆனில் இருக்கான்னு பார்த்துங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.